இந்த டெய்லி வருது பாருங்க, அப்படி சின்ன சின்ன கட்சிகள், அவர் வந்து அறிவுரை அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் விடுற வான வேடிக்கை மாதிரி. ஹாய் முடிஞ்சு போச்சு, ஹாய் அவ்வளோதான். அது உயிரை கொடுக்கறது இது, அதை கூட கொடுக்க மாட்டாங்க. இன்னும் ஒன்றே ஒன்று தான், இந்த டெய்லி வருது பாருங்க, அப்படி சின்ன சின்ன கட்சிகள், அவர் வந்து அறிவுரை அவரெல்லாம் இதெல்லாம் திருவிழாவில் விடுற வான வேடிக்கை மாதிரி. ஹாய் முடிஞ்சு போச்சு, ஹாய் அவ்வளோதான். அது இது கட்சி, இது நம்மளது கட்சி, அவங்களது கூட்டம். உயிரை கொடுக்கறது இது, அதை கூட கொடுக்க மாட்டாங்க. ஆகையினால அவங்கள பற்றியெல்லாம் நான் பேசுறதும் கிடையாது, பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தேர்தல் வர வர எல்லா கட்சிகளும் கரைஞ்சி போயிடும். நம்ம எதிர்க்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும். அவங்களுக்கு முடியலைன்னா ஒரு 7-8 கட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் வருவாங்க. எத்தனை கட்டு போட்டு வந்தாலும் எதிர்க்கிற சக்தி உண்டு. மீண்டும் தளபதி தான், திமுக தான் இருக்கும் என்று கூறி என் குரல் இன்றைக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை, இருந்தாலும் பேசியிருக்கேன். நன்றி, வணக்கம்.